திருப்பதி ஏழுமலையான் கோவில் வருடாந்திர பிரம்மோற்சவத்தின் மூன்றாம் நாளான இன்று காலை 8 மணிக்கு துவங்கி 10 மணி வரை கோவில் மாட வீதிகளில் ஏழுமலையான் சிம்ம வாகனம் புறப்பாடு கோலாகலமாக நடைபெற்றுள்ளது. கோவிலில் இருந்து பல்லாக்கில் எழுந்தெழுந்த வாகன மண்டபத்தை அடைந்த உற்சவர் மலையப்ப சுவாமி அங்கு தங்க சிம்மம் வாகனத்தில் எழுந்தருளினார். தொடர்ந்து நடைபெற்ற தூபதீப சமர்ப்பணம் ஆகியவற்றுக்கு பின் கோவில் மாட வீதிகளில் பக்தர்களின் பக்தி கோஷங்களுக்கு இடையே ஏழுமலையான் சிம்ம வாகனம் புறப்பட்டு கோலாகலமாக நடைபெற்றது. அப்போது மாட வீதிகளில் இரு புறங்களிலும் காத்திருந்த பல்லாயிரம் கணக்கான பக்தர்கள் ஏழுமலையானின் சிம்ம வாகனம் புறப்படுவதை கண்டு வழிபட்டார்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சீனிவாசன்.